நீங்க எப்படி கையெழுத்து போடுறீங்கன்னு சொல்லுங்க, நீங்க எப்படிப்பட்டவருங்கிற உண்மையை நாங்க சொல்றோம். நாம் யாரென்பதன் அடையாளமாக இருப்பது நமது பெயருக்குப் பிறகு கையொப்பம்தான். ஒருவரின் கையெழுத்தைப் போலதான் அவர்களின் தலையெழுத்தும் இருக்கும் என்று கூறுவார்கள். நமது கையொப்பமும் ஆளுமையும் ஒன்றோடொன்று நெருங்கிய தொடர்புடையவை. இது உங்கள் ஆளுமையின் மிக உண்மையான வெளிப்பாடாக கருதப்படலாம். நமது கையொப்பம் நமது முழு வாழ்க்கையைப் பற்றிய கணிப்புகளை வழங்குகிறது. இது ஒருவரின் ஆளுமை, பண்புக்கூறுகள், திறன்கள் மற்றும் எதிர்மறை குணங்களைப் பற்றிய தகவல்களையும் வழங்குகிறது. உங்கள் முழு பெயரை கையெழுத்தாக போடுகிறீர்களா? உங்கள் கையெழுத்து சாய்வாக உள்ளதா? வரைபடவியல் எனப்படும் கையொப்ப பகுப்பாய்வு உங்கள் கையொப்பம் உங்கள் ஆளுமை பற்றி சொல்லும் தகவல்களை வழங்குகிறது. ஜோதிடர்கள் உங்கள் கையொப்பத்தை பகுப்பாய்வு செய்யும் போது அதன் அளவு, எழுத்துக்களுக்கு இடையில் உள்ள இடைவெளி, எழுத்தின் தடிமன் போன்றவற்றைப் பார்த்து உங்கள் ஆளுமையைப் பற்றிய ரகசியங்களை வெளிப்படுத்தலாம். உங்களின் அடையாளமாக இருக்கும் கையெழுத்து உங்களின் ஆளுமை பற்றி என்ன சொல்கிறது என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். பெரிய மற்றும் தடிமனான கையொப்பங்கள். உங்கள் கையொப்பம் பெரியதாகவும் தடிமனாகவும் இருந்தால் உங்கள் கையொப்பத்தின் அடிப்படையில் நீங்கள் தன்னம்பிக்கை நிறைந்தவர்களாகவும் தைரியமானவர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் லட்சியத்தை அடையும் வெறி கொண்டவர்கள் மற்றும் எப்போதும் கவனத்தை ஈர்க்க விரும்புகிறார்கள். அவர்கள் தனிப்பட்ட உறவுகளை விட வணிகம் அல்லது வேலைக்கு அதிக முன்னுரிமை கொடுப்பவராக இருப்பார்கள். இதனால் அவர்களின் தொழில் வாழ்க்கை அளவிற்கு தனிப்பட்ட வாழ்க்கை வெற்றிகரமானதாக இருக்காது. அடிக்கோடிட்ட கையொப்பங்கள். உங்கள் கையொப்பத்திற்கு கீழே அடிக்கோடிடுவது வலுவான சுய உணர்வை குறிக்கும். இப்படி கையொப்பமிடுபவர்கள் அங்கீகாரத்தை விரும்புவார்கள். அவர்கள் எப்போதும் சமூகத்தின் ஒரு முக்கிய உறுப்பினராக தங்களை நிலைநிறுத்த விரும்புவார்கள். மற்றவர்களை விட முக்கியமானவராக உணர வேண்டியதன் அவசியத்தை இந்த அடிக்கோடு காட்டுகிறது. இந்த மக்கள் பொதுவாக அனைத்து விஷயங்களிலும் உயர்ந்த மதிப்பைக் கொண்டுள்ளனர் மற்றும் தங்கள் இலக்குகளைத் தொடர்வதில் நம்பிக்கையுடன் உள்ளனர். அவர்கள் வாழ்க்கை மீது ஒரு ஆக்கப்பூர்வமான கண்ணோட்டத்தைக் கொண்டிருப்பார்கள். அதே சமயம் ஒன்றுக்கும் மேற்பட்ட அடிக்கோடுகள் நம்பிக்கையின்மையை குறிக்கும். தெளிவற்ற கையொப்பம். ஒரு தெளிவற்ற கையொப்பம் அல்லது உங்கள் கையொப்பம் சுருக்கமாக இருந்தால் அது அவசரமான குணம், விரைவான சிந்தனை மற்றும் படைப்பாற்றல் ஆகியவற்றைக் காட்டுகிறது. அவர்களின் திறமைகள் மீது அவர்கள் அதிக நம்பிக்கையுடன் இருப்பதை இது காட்டுகிறது. தடைகள் அல்லது சவால்கள் ஒருபோதும் அவர்களை தோற்கடிக்க முடியாது. தெளியான கையெழுத்தும் ஆனால் ஒரு தெளிவற்ற கையொப்பமும் இருந்தால் அவர்கள் மர்மமானவர்கள், தங்களின் பிரைவசிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்கள், மேலும் தங்கள் ரகசியங்களை தங்களுக்குள்ளேயே வைத்துக் கொள்வார்கள். சிறிய கையொப்பம். ஒருவரின் கையொப்பம் சிறியதாக இருந்தால் அவர்கள் உள்முக சிந்தனையாளர் மற்றும் விவரம் சார்ந்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் கூச்ச சுபாவம் உள்ளவர்களாக இருப்பார்கள் மற்றும் அடக்கமானவர்களாக இருப்பார்கள் என்பதை இது காட்டலாம். அவர்கள் பணிவானவர்களாக இருப்பார்கள், தங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு அதிக முன்னுரிமை கொடுப்பவராக இருப்பார்கள் என்பதையும் இது குறிக்கிறது.
இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு பயன்படும் நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.